Hi friends, 2 nimisha samayal. இன்றைக்கி 2 நிமிஷ சமையலில் ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், நைட்டுக்கு டின்னராகவும் செஞ்சு சாப்பிட்லாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி கோதுமை தோசை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாக இருந்ததுங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஒரு 4 வரமிளகாய் எடுத்திருக்கேங்க. 2 துண்டு இஞ்சி எடுத்திருக்கேங்க. 2 தக்காளி எடுத்து 4 பீஸாக நான் கட் பண்ணி இது போல் நான் சேர்த்துக்கிறேங்க. இதில் வந்து நான் சீரகம் சேர்க்கலை. உங்களுக்கு சீரகம் சேர்க்க விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நம்ம அரைச்சிட்டு செய்யலாங்க. இது போல் அரைச்சிட்டு இப்போ 1 கப் அளவுக்கு ரவா எடுத்துக்கிறேங்க. ரவா சேர்த்து செய்யும்போது செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. 1 கப் அளவுக்கு ரவா சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தோசை ஊற்றுற பதத்துக்கு நம்ம மாவை அரைச்சி எடுத்துக்கலாங்க. குயிக்காக நம்ம செய்யணும்னா இது போல் நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கூட இது போல் மிக்சர் ஜாரில் சேர்த்து செய்யும்போது ஒரு 5 நிமிஷத்துலேயே நமக்கு மாவு ரெடி ஆகிடுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க மாவு. இப்போ ஒரு பவுல் எடுத்து நம்ம அரைச்சி வச்ச மாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சர் அலம்புன தண்ணியையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதும். நமக்கு புளிக்க வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நம்ம எப்போதுமே கோதுமை தோசை ஊற்றுவோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு பசங்க சாப்பிட மாட்டாங்க. இது போல் தக்காளி சேர்த்து நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கோதுமை தோசையா அப்படின்னு சொல்லி வேண்டான்னு சொல்கிறவங்களாம் கண்டிப்பாக இது போல் தக்காளி சேர்த்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். விரும்பி சாப்பிடுவாங்க. மீண்டும் மீண்டும் நீங்கள் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் கூடுதலான தக்காளி சேர்த்த கோதுமை தோசையை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் மிக்சியை அலம்புன தண்ணியை சேர்த்துட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துருக்கேங்க. இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல்லை வச்சு தோசை ஊற்றிடலாம். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேங்க. நல்லா வந்து கல் நல்லா மீடியமான ஹீட்டில் சூடான பிறகு தோசை பதத்துக்கு நம்ம ஊற்றி எடுத்துக்கலாங்க. இது வந்து அந்த அளவுக்கு மொறுமொறுன்னு வரலைங்க, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்குது. ஆனால் இதில் ஒரு புளிப்பு டேஸ்ட் இருக்கனால நல்லா இருந்தது. சுற்றிலும் எண்ணெய் ஊற்றி 2 பக்கமும் வேக வச்சு எடுத்தோன்னா தக்காளி கோதுமை தோசை ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, டின்னர் ரெசிபி நம்ம சேனலில் ஏகப்பட்டது இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா 2 நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப அட்டகாசமான கோதுமை தோசையை நான் இன்றைக்கி கீரை குழம்போட தாங்க சாப்பிட போகிறேன். செம்ம சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.